சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 15ஆம் நாள் புதன்கிழமை, பொது ஆண்டு 2024 ஜூலை 31, 11ஆம் தேய்பிறை மாலை 6:30 மணி வரை, ரோகிணி விண்மீன் மாலை 3 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 815வது திருக்குறள். செய்து ஏமம் சாரா சிறியவர் முன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. விண்ணுளாவும் நெறி வீடு காட்டும் நெறி மண்ணுளாவும் நெறி மயக்கம் தீர்க்கும் நெறி தென்னிலாவெண்மதி திண்டு தேவன்குடி அண்ணலானேருடையடிகள் வேடங்களே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பற்றவன் கங்கை பாம்பு மதியுடன் உற்றவன் சடையானுயர் ஞானங்கள் கற்றவன் கயவர் புறம் ஓரம்பால் செற்றவன் திருவெண்காடு அடை நெஞ்சமே. மங்கையர்க்கரசியார், நேசநாயனார், திருக்கோட்டியூர் நம்பி, மச்சமுனி, திருநாளைப்போவார், கண்ணபிரான், நீலம்மை ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, திருநாகேஸ்வரம், திருநாவலூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய சகடு வடிவ ரோகிணி விண்மீன். உம்பரார் கோணை திந்தோள் முறித்தார் உரித்தார்களிற்றை செம்போனார் தீவண்ண தூவண்ண நீற்றரோராவணத்தால் எம்பிரானார் வெண்ணை நல்லூரில் வைத்து எனை ஆளும் கொண்ட நம்பிரானார்க்கிடம் ஆவது நம் திருநாவலூரே.
சிவஞான போதம். அவனவள் அது எனும் அவை மூவினமியின்றொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்படுவல் வைராக்கிய சதகம் 35. வீடு கூட்டுவான் குறித்து அதில் நிமித்தமா விமலன் ஈதலின் நம்பால் கூடுமாயையை எனது யான் என எண்ணிக்கொள்வது என் பயம் ஆசை நாடு போழ்து இவை சுளுத்தி இன்புறந்தவன் எவன் அவன் அனபாதியூடும் உள்வழி பிறப்ப நின்று உள்ளமே உடல் கைவிட்டு இருப்பாயே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தாயே ஆகி தவநெறி தந்தாய் நாயேன் புன்புல நாட்டத்தின் நீங்கி தூய வாழ்வு தொடங்கிட அருள்வாய் வாய்மலர் சதகநூல் வழி நடத்திடவே என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.